ஹரிவோம். அனைவருக்கும் மாலை வணக்கத்துடன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா nine ten two thousand twenty five ஆறு இருபத்தி ஒம்பது அந்த மாதிரி ஒரு டைம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் ஒரு அருமையான நட்சத்திரம். தேய்பிறை திருதியை வஜ்ரம் நாமயோகம் பத்தரை கரணம். இந்த யோகி அவயோகி அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. ஒரு கிரகம் எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறது வந்து யோகி அமர்ந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யுது. அதில் வந்து யோகிங்கிற கிரகம், அவயோகிங்கிற கிரகம். ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதி அவயோகியாக வருதுன்னு வைங்களேன். சப்போஸ் ஒரு உதாரணத்துக்காக இப்போ செவ்வாய் அவயோகி, மேச லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவயோகியாக வருது. இப்போ என்ன எடுத்துக்கலாம், ஒரு அவயோகி கிரகமாக இருந்தால் கண்டிப்பாக அது கல்யாணத்தை பண்ணி வைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி சுக்கிரனாக இருந்து அது அவயோகியாக இருந்தால் அது திருமணத்தை செஞ்சு வைக்காது சார் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வேறு கான்செப்ட். அந்த கான்செப்டுக்கும் இந்த கான்செப்டுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அதில் கன்ஃபியூஸ் ஆகி, சரி சார் ஒரு யோகி பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு ஒரு யோகி அப்படின்னா இப்போ யார் எடுத்துக்குவோம், ஒரு செவ்வாயை எடுத்துக்குவோம், மேச லக்னமே எடுத்துக்குவோம். பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்போது சுகர்மம் நாமயோகம், அதுக்கு வந்து பத்தாம் செவ்வாய். அப்போ அது போய் அங்கே உட்காருதுன்னு வைங்க. அப்போது அது திக்பலமாக இருக்குது, செவ்வாய் உச்சமாக இருக்குது, அப்படிலாம் வருதுங்கிற பட்சத்தில் நூறு சதவீதம் அது ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. அது நின்ற நாதன் சாரநாதன் அதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யோகி அவயோகி என்ற ஒரு கிரகம் ஒருத்தருடைய ஜாதகத்தில் நின்ற இடத்தை விட அது வேறு மாதிரியான பலன்களை செய்யுதுங்கிறது ஒரு கருத்து. அடுத்தது பாருங்கள், நம்ம live ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இந்த மூணையும் சொல்லி உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஜோதிட சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாம். இப்போ ஒரு காலர் வந்துட்டாங்க அதுக்குள்ளே. வணக்கம். வண வணக்கம்.
ஹலோ, வணக்கம்
யார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார். நாங்கள் பெங்களூர்லேருந்து பேசுகிறோம்
பெங்களூர்லேருந்து. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து?
சார். என் பையனுக்கு தான் பார்க்கணும்.
பையனோட date of birth?
Twenty th twenty third
ம்
July two thousand thirteen,
time?
four thirty thirty five P M.
திருவோண நட்சத்திரம்.
ஆ ஆமாம் சார்.
ரைட்டு. திருவோண நட்சத்திரம், தனுசு லக்னம், பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு, ராகு திசை ராகு புத்தி. இப்போ இவரோட படிப்பில் ஏதாவது ஒரு கவலை இருக்கா?
ஆமாம். இல்லை சார், படிக்கிறான் ஓரளவு, கொஞ்சம் விளையாட்டு போக்கில் அந்த வீடியோ கேம் அந்த மாதிரி கொஞ்சம் பார்க்குறான். பட் ஆனால் படிக்க உட்காந்து நல்லா படிப்பான், ஆனால் ரொம்ப விளையாட்டுத்தனம் அவருக்கு.
ம் ம்
இல்லை, இந்த பையன் ஜாதகப்படி அப்பாவுக்கு வந்து தொழில் அதை ஸ்டார்ட் பண்ணலாமா வேற ஏதாவது, இல்லை அம்மாவுக்கு வேற ஏதாவது அடிஷ்னலாக ஏதாவது பண்ணலாமா சார்? அதை தான் கேட்குறேன்.
தந்தைக்கு இன்னொரு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். ஏசி ஆன் பண்ணிக்கலாம் சார். ஸோ அப்போ அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம்.
இல்லை சார், இப்போதைக்கு பையன் இப்போ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் லாஸ் ஆகிற மாதிரி சான்ஸ் இருக்கா எப்படி சார்?
தம்பியோட ஜாதகத்தில் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு.
ஓகே.
ஏழரை சனி முடிஞ்சிட்டாலே நீங்கள் தாராளமாக வந்து புதிய தொழில் தொழில் வாய்ப்புகளுக்கு ஏற்பாடு பண்ணலாம். ஸோ அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். ஸோ நல்லாயிருக்கு.
இப்போ இல்லை, அவ அவர் இப்போ டுவெல் இயர்ஸ் தான் ஆகுது. இல்லை அவங்க அப்பா இல்லை நான் எதுவும் பண்ணலாமா சார்? அதனால கேட்குறேன்.
அதாவது ஒரு வீட்டில் ஏழரை சனி முடிஞ்சிட்டாலே அந்த குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கும்னு அர்த்தம். ஸோ தாய்க்கோ தந்தைக்கோ ஒரு தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்தை செய்யலாம்.
ஓகே சார், ஏன்னா எனக்கு நீங்கள் நான் லாஸ்ட் டைம் நான் பார்த்தப்ப உங்கள்கிட்ட தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். நான் எனக்கு நீ பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆ உங்கள் ஜாதகம் என்கிட்ட என்கிட்ட நீங்கள் ஆன்லைன் ஆன்லைனில் பார்த்தீங்களா இல்லை நேரில் பார்த்தீங்களா?
ஆனால் ஏன் இல்லை, ஆன்லைனில் தான் சார் பார்த்தேன் நான்.
அப்போ உங்கள் ஜாதகம் பிரத்யேகமாக பார்த்துருந்தா உங்கள் இதுக்கு செய்யாதீங்க.
அப்போ அவர் பண்ணலாமா? எங்கள் வீட்டுக்காரர் பண்ணலாமா சார்? அவர்
எப்பயுமே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அவங்க அவங்க சுய ஜாதகம் தான் வேலை செய்யும்.
Okay sir.
குழந்தைகளுடைய ஜாதகம் டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தான்.
ஆ இப்போ அப்போ எதுவும் பண்ண வேணாமா சார்? வேறு ஏதோ ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப இல்லை சார்.
அவ அவரோட பிறந்த தேதி எதாவது இருக்கா?
ஒரு ஆ ஆ இருக்கு சார். எங்கள் வீட்டுக்காரோட இது சொல்லுவோம்.
அதை சொல்லுங்க.
அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மே மாதம் பத்தொம்போது சார்.
ம்
சார் இருபது சார், இருபது இருபது May nineteen seventy seven One அஞ்சு A M sir, one five A M sir, A M.
time? Mrigashirsha Mrigashirsha நட்சத்திரம், கும்ப லக்னம்,
ஆமாம் சார்.
சனி திசை சுக்கிர புத்தி இப்போ நடக்குது. சனி வந்து ஆறுலேருந்து கடனை கொடுத்துருச்சு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த சனி திசை சுக்கிர புத்தி முடியட்டும், வர்ற ஏப்ரலுக்கு மேலே தொடங்குங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஓகே சார், ஏப்ரலுக்கு மேலே நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக செய்யுங்க, ஓகே ஆகிடும்.
Okay, thank you, thank you.
Thank you thank you. வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம். ஒரு கால் கட் ஆயிடுச்சு.
ஓகே, அதே மாதிரி அடுத்து வந்துருச்சு. ஹலோ, வணக்கம்.
ஹலோ சார் பேசுகிறேன்.
வணக்கம். எங்
வணக்கம் வணக்கம் வணக்கங்க. ஹலோ,
எங்கேருந்து கூப்பிட்றீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
சென்னையில் கூப்பிடல சார்.
பேர் சார்?
கிருஷ்ணமூர்த்தி, என் பையனை பார்க்கணும் சார்.
டேட்டா பற்றி சொல்லுங்கள் sir.
Twenty eight
Twenty eight eight
eight nine ninety five.
time
Time வந்து மாலை மூணு மூணு நாற்பத்தி ஒன்றுங்க.
மூணு நாற்பத்தி ஒன்று.
ஆமாங்க.
பிறந்தது சென்னை,
ஆ சென்னைங்க. இது திருத்தணிங்க சார் பிறந்தது.
திருத்தணி.
அரக்கோணம் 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 திருத்தணி பக்கம் அரக்கோணம்.
ஓகே, அரக்கோணம். உத்தர நட்சத்திரமா?
ஆ உத்தரவு நாலாவது போகிறேங்க.
உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதம், கன்னி ராசி, தனுசு லக்னம், முப்பது வயசு ஆச்சு. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒன்றும் இல்லைங்க. அதான் பார்க்கணுங்க.
ஏன் ஆகலை? ம்,
உங்களை பார்க்கறது உங்களுக்கு செட்டாக வரேங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் ரெண்டு மூணு வந்து வந்துக்கிறேன் பொண்ணுக்கு பார்த்தோம்.
உங்கள் பொண்ணுக்கு நான் தான் பார்த்தனா?
ஆமாம் ஆமாங்க. அது மாதிரி மூணு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. அஞ்சாறு வருஷம்.
அஞ்சு வருஷம் ஆச்சா? எனக்கு யார் அரக்கோணத்திலிருந்து? உங்கள் பேர் சொல்லுங்கள்
திரு திருத்தணி திருத்தணி கிருஷ்ணமூர்த்தி எங்கள் வீடு மாற்றணுங்க பெரம்பூர்.
சார். வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா அது அப்பாயின்மெண்ட் வாங்கணும்ல, அதே நீங்கள் சொன்னீங்களா, அதே வாங்கணும்னு சொன்னீங்க.
ரைட் ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இப்போது இது பாப்பாவுக்கு எப்படி கல்யாணம் சொன்னதெல்லாம் நடந்தாச்சா? கரெக்டாக இருந்துச்சா?
ஆ ஆ ஆ கரெக்டாக கரெக்டாக இருந்ததுங்க.
நான் என்ன சொன்ன பேர்லேயே வந்துச்சா? எப்படி இருந்துச்சு டிஸ்டன்ஸு?
ஆ this அதே தான் வந்ததுங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கு பொருத்தம் பார்த்து வந்தேன் நான்.
ஆ,
அப்போ சொன்னீங்க, அது அந்த பையனை முடியும்னு சொன்னீங்க.
அதே மாதிரி முடிஞ்சிருச்சு.
ஆ முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க?
இப்போ நல்லா பா ஒரு பாப்பா ஒன்றுங்க.
நல்லா இருக்காங்களா?
ஆமாம், நல்லா
ஓ, சூப்பர் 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 சூப்பர். நல்ல நல்ல சார். அதனால இப்போ பையனுக்கும் எங்கிட்டயே பார்க்கலான்னு முடிவெடுத்திருக்கீங்க.
அது அதாங்க. ஆமாங்க.
தம்பிக்கு முடிஞ்சிடும், இந்த பிப்ரவரிக்கு மேலே முடிஞ்சிடும். புதன் உச்சமாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்ல பொண்ணு சௌமியாங்கிற பேரில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
சௌமியாங்க.
ம்,
எங்கே பார்த்தா செட் ஆகும் செட் ஆகாமல் வருது வருதுங்க. தலைமை போகுதுங்க.
இது வரைக்கும் சௌமியா வரல. இல்லை,
அவன் சொப்பனைங்க யாரும் வரலங்க.
சௌமியா வந்தால் பாருங்கள், எனக்கு பொறுத்து அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன்.
சரி சரி சரி. இது ஐடியில் வேலை செய்கிறாங்க கிண்டியில்.
ஓ, கிண்டியில் எனக்கு தெரியுமே, நீங்கள் தான் வந்திருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாயிருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டாம்.
ஆ சரி சரி. காளஹஸ்தி போ காளஹஸ்தி போயிட்டு வந்தேன் சொன்னாங்க, போயிட்டு வந்தாங்க.
எதுக்கு பரிகாரமே தேவையில்லையே, நல்ல ஜாதகம் தானே.
சரி, அதே சூரியன் சுக்கிரன் ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்ல சொல்லிட்டு
சூரியன் சுக்கிரன் இருந்தால் எதுக்கு ரா காளஹஸ்திக்கு?
சொன்னாங்க ஒரு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. ஆ
சரி, பரவாயில்ல, போயிட்டு வந்துட்டீங்க, ஓகே.
ஓகே சார். சார் இப்போ மாதிரி வாங்க.
ஆமாம், பரிகாரம் வேண்டாம், இப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
ஓகே சார், ஓகே, நல்லது சார், நல்லது சார்.
Thank you, ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட பேசினது.
அதான் சார்
பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க?
பாப்பாவுக்கு வந்து சார் இது தியா
தியா.
தியா
இப்போ என்ன பூராட நட்சத்திரமா?
அனுச நட்சத்திரம் சார்.
அதான் ஜாதகம் எழுதணும் சார், உங்களுக்கு தான் வரணும்னு சொல்லியிருந்தாங்க.
சரி சரி, வாங்க வாங்க, எழுதி தரேன்.
அனுஷா அனுஷ நட்சத்திரம், விருச்சிக விருச்சிக.
ஓகே, ரைட் ரைட், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் எழுதி தரேன்.
சரி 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 சரி, okay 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 okay.
Thank you thank you thank you. ம் இது கேட்குறக்கே நமக்கே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம பொருத்தம் பார்த்து ஒரு குடும்பம் நல்லா இருக்குது. அவர் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாரு, மகிழ்ச்சியாக சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ யாரோ கூப்பிட்றாங்க, பார்ப்போம். வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்,
நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
கோயம்புத்தூர்லேருந்து. உங்கள் பேர் சார்?
மார்த்தாண்டன்.
மார்த்தாண்டன். சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். எதுக்கு இத்தனை எட்டு கடைசியில்?
இது ஆபீஸ் நம்பர் சார்.
அதான் தெரியுது. சரி, டேட்டா பற்றி சொல்லுங்கள்.
பதினொன்னு ஒன்று
இப்போ பார்த்தது உத்தரம் தான், அடுத்த உத்தரம் தான். டேட்டா பற்றி சொல்லுங்கள்.
அடுத்து பதினொன்னு ஒன்று
பதினொன்று ஒன்று
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நேரம்
காலை ஆறு நாற்பத்தஞ்சு சார்.
காலையில் ஆறு நாற்பத்தஞ்சா?
ஆமா,
ஆறு நாற்பத்தஞ்சு, கோயம்புத்தூர். உத்திரம்.
கோயம்புத்தூர் உத்திரம்.
உத்திரம் மூணாம் பாதம், தனுசு லக்னம். நாற்பத்தெட்டு வயசு முடிஞ்சு நாற்பத்தி ஒம்பது நடக்குது, குரு திசை நடக்குது.
ஆமா,
ம், என்னவா கேட்க போகிறீங்க?
எனக்கு சொந்த வீடு எப்ப அமையும் சார்?
எனக்கு ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுங்க சார் அப்படிங்கிறீங்களா?
ஆமா
நாலாம் அதிபதி குரு, கரெக்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
அந்த குரு என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னா ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கார்.
பாக்கியாதிபதி நட்சத்திரம்
ஆமாம், பாக்யாதிபதி நட்சத்திரத்தில் இருந்து அந்த சூரியன் எங்கே இருக்காருன்னா லக்னத்திலே இருக்கார். அந்த சூரியனும் என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அவரும் அதே பாக்யாதிபதி நட்சத்திரத்திலே இருக்கார்.
அவரோட நட்சத்திரத்திலே இருக்கார்.
ஆமாம், அந்த சூரியனை குருவும் பார்த்துடுறாரு. கரெக்டா இல்லையா?
கரெக்ட் தான் சார்.
ரைட். அப்போ எனக்கு வீடு கிடைக்கணுமா இல்லையா? ஏன் கிடைக்கல?
வீடு இது வரைக்கும் கிடைக்கவே இல்லைங்க சார்.
ஏன் கிடைக்கல? எனக்கு பதில் சொல்லுங்க. ஏதாவது ஒரு கிரகம் பாக்யாதிபதி சாரம் பெற்றால் நல்லது. அந்த பாக்யாதிபதி குருவே பார்த்தா ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
சரி, செவ்வாய் வீடு காரகத்துவ கிரகம் செவ்வாய், அதையும் பார்க்குறாரு. எனக்கு எங்கே வீடு அதை கண்டுபிடிக்கணும் முதல்ல. சரி, பத்தாவதுக்கு காலபுருஷ நாலாம் அதிபதியும் பாக்கியாதிபதி நட்சத்திரம். அப்புறம் ஏன் எனக்கு வீடு கிடைக்கல சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் ஒரே புதிரா இருக்குங்க சார்.
இது தெரியாம தான் சார் உங்களுக்கு கூப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிறீங்களா? சரி, இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நாலாம் அதிபதி குரு ஃபஸ்ட்டு பாயிண்ட் கேது கூட சேரக்கூடாது,
சரிங்க சார்,
அங்கேயே விஷம் சேர்ந்துருது. கரெக்டாக இல்லைங்களா?
கரெக்ட் தான்.
அது பெரிய தப்பு. பத்தாவதுக்கு குரு வந்து குருவுக்கு வேதகன் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
செவ்வாய்.
குருவுக்கு வேதகன்
குருவுக்கு வேதகம்.
பாக்கியாதிபதினு சொன்னீங்கல்ல, சூரியன் தான்.
சூரியன் சூரியன்.
வேதகன் சாரம் வாங்கக்கூடாது எப்பயுமே.
சரிங்க.
வேதகன்னா விஷம்னு அர்த்தம்.
ம்.
அப்போ குரு வந்து அந்த மாதிரி ஒரு சாரம் வாங்கும்போது அந்த பாக்கியத்தை விஷம் கக்கிவிடும். பாக்கியாதிபதினு எடுக்கக்கூடாது,
சரிங்க சார்.
வேதகன் தான் எடுக்கணும்.
ம் ம்.
ஸோ அதுதான் பிரச்சனை. அப்போ என்ன சார்,
எப்போ வீடு அமையும் சார்? எனக்கு எனக்கு எப்போ வீடு அமையும்?
இப்போ இந்த சூரிய புத்தி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்
சூரியன் புத்தி முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு இன்னைக்கு நான் நாளைக்கு ஆயிட்டு முடிஞ்சது.
இந்த பொறுங்க பார்க்குறேன். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் முடியுது.
நவம்பர்.
ஆமாம், இப்போ சுக்கிரன் அந்தரம் தானே ஓடிட்டு இருக்கு.
ஆ ஆமாங்க சார்.
லெவன் லெவன் வரைக்கும் இருக்குது. இந்த சூரிய புத்தி முடிஞ்சோடனே சந்திர புத்தி வரும்.
சரிங்க சார்.
சந்திர புத்தி உங்களை கடன்காரனாக்கும்.
சரிங்க சார்.
அது வந்து சுப கடனாக இருக்கும்.
ம்.
ரைட்டா?
ஆ சரிங்க சார்.
சரி, வேற என்ன டவுட்?
அதான் இப்போ ஆ, குருவும் சந்திரனும் வந்து சஷ்டாஷ்டகமா இருக்கு சார்.
ஆமாம், கரெக்டு கரெக்டு. அட்டமாதிபதியும் பாக்யாதிபதி இது நாலாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருக்குது. கரெக்டு
சஷ்டமா இருக்கு. அடுத்து வர்ற திசா புத்தி பாத்தீங்கன்னா எட்டு ஆறா இருக்கு.
கரெக்டு.
இது ஆயுள் பங்கம் ஏதாவது ஏற்படுமா சார்?
வராது. அதான் கடங்காரனாக்குன்னு சொன்னேன். உங்களுக்கு கடன்னா எவ்வளோ பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்.
ம் ம்.
ஆனால் அது கடங்காரனாக்கி ஆயுளை விருத்தி பண்ணிடும். எட்டில் சனி இருந்தால் எண்பது வயசு வரைக்கும் இருப்பாங்க
சரிங்க சார்.
கண்டிப்பாக.
சரி.
அந்த காலத்தில் வந்து மிலிட்ரியில் ஆள் எடுக்கும்போது சர்டிஃபிகேட் இருக்காது.
வீடு.
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தை பார்த்து எட்டில் சனி இருந்தால் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்குவாங்க.
சரிங்க சார்.
அதனால் உங்களுக்கு வந்து எட்டில் சனி இருக்கிறது ஒரு யோகம், ஆயுளை ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி உங்கள் மாரகாதிபதி யார்?
சரி. ஆ, புதன்.
ம், பாதகாதிபதி தான் புதன். மாரகாதிபதி
சுக்கிரன்.
ஆஹா, ரெண்டாம் அதிபதி தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சனியும் சந்திரனும், சரி சனியும் புதனும்.
புதனும்.
அதனால உங்களுக்கு அதில் எந்த விதமான பிரச்சனையும் வராது.
சரிங்க சார்.
நாலு
இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு
எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலு.
ஆ.
ம், பிறந்த நேரம்
பன்னெண்டு ஐம்பதுங்க மத்தியானம்.
மத்தியானம் பன்னெண்டு ஐம்பது. பிறந்த ஊர்
ஒரு தொண்டாமுத்தூர்.
தொண்டாமுத்தூர். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ ராகு திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சரிங்க.
ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடக்கூடாது, போட்டால் வராது.
சரி
போட்டிங்களா?
சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். அவங்க தங்கச்சி கோர்ட்டில் கொஞ்சம் கேஸ் போட்டிருக்காங்க இடத்த பற்றி.
ம், உங்களுக்கு எட்டில் ராகு இருக்கா இல்லையா?
என்னங்க?
எட்டில் ராகு இருக்கா இல்லையா?
தெரியலைங்க சார், அது பார்க்கணும்.
சரி, ரிஷப லக்னத்துக்கு எட்டில் ராகு இருந்தால் வழக்கு வரும், அதுவும் உடன் பிறந்த சகோதரரால் வரும்.
சரி சரி.
ஸோ இந்த வழக்கில் வெற்றி கண்டிப்பாக இப்போ ஜெயிச்சிருவீங்க.
ஆ, கண்டிப்பாக கிடைக்குங்களா?
ஆமாம், அதில் எந்த சந்தேகம் இல்லை.
சரிங்க சார். சரி சார், சம்சாரத்துக்கு கொஞ்சம் வேலை அமைய மாட்டேங்குது.
வேற என்ன? ஆ,
எப்போ வேலை அமையுங்க?
ஏழு எட்டு ஒம்பது பதினோராம் இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ இந்த நவம்பருக்கு மேலேயே கிடச்சிரும், கவலைப்படாதீங்க.
சரிங்க சார்.
ஓகேவா? ஓகே, நன்றி நன்றி நன்றி.
ஓகே சார், ரொம்ப நன்றிங்க சார். ம்.
வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க?
ஹலோ சார், நான் புதுக்கோட்டையிலேருந்து ரேகா பேசுகிறேன் சார்.
வணக்கம், யாருமா? சொல்லுங்கள் மேடம். இப்போ தானே பேசுனீங்க இடையில.
இல்லைங்க சார், நான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்குது சார். நான் இன்னைக்கு யதார்த்தமாக எடுத்து பார்த்தேன்.
இந்த கேமராமேன்ட்ட சொல்லிடுறேன் நான், சார் நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்குதாமா அப்படின்னா நீங்கள் ஏதோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் ஒரு இது இருக்குல்ல, அதை ஆன் ஆஃப் பண்ணி வச்சுருப்பீங்களாமா?
ஆ சரி சரிங்க சார், பார்க்குறேன் சார் நான்.
யாரும் என்னைய தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் ஒன்று இருக்குல்ல, அதை கட் பண்ணி வச்சுருக்கீங்க.
இல்லைங்க சார், எல்லா இதுவுமே வருதுங்க சார். ஆனால் எல்லா யூடியூப் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எல்லாமே வருது. ஆனால்
மற்றவங்களது தான் நம்மளது வரலையாமா, முக்கியமானது வரல.
ஆமாம், உங்களோட இது மட்டும்தான் சார் வரமாட்டேங்குது எனக்கு.
அப்போ இவர் ஏதாவது பண்ணி வச்சுருப்பார்.
live போடுறதெல்லாம் வரவே மாட்டேங்குது. நான் இன்னைக்கு யதார்த்தமாக எடுத்து பார்த்தேன் உங்களை இன்னைக்கு.
மேடம், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இவர் கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க தான் சார் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்ட்டாரு.
ஆ ஆ சரிங்க சார், நானும் பார்க்குறேன். அண்ணா உள்ள போய் பார்க்குறேன்.
ம் சரி, ஏதாவது ஆஃப் பண்ணி வச்சு. ஆமாம், முக்கியமான ஃபோன் வரலைன்னா நம்ம என்ன மேடம் பண்ணுறது?
ஆமாங்க சார்.
ஓகே மேடம், யாருக்கு மேடம் பார்க்கணும்?
என் பையனுக்கு சார், கார்த்திக், எஸ் கார்த்திக்.
ம்,
அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று
நேரம்?
நைட்டு எட்டு முப்பத்தெட்டுக்குங்க சார்.
பரணி நட்சத்திரம். எங்கே பிறந்தாரு?
மதுரை மாவட்டம் மேலூர் சார்.
ரைட்டு, மேலூரில். கடக லக்னம், இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. என்ன கேள்வி மேடம்?
சார், அவருக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? வேலையில இருக்காரு.
ஆமாம், நல்ல வேலையில் இருக்காரு.
ஆ
பத்தில் சந்திரன் நல்லா இருக்கு, சுக்கிரன் நட்சத்திரம்.
ஆ நல்லா இருக்குங்க.
ஆ
ஆ அதே இதுல தான் சார் இருக்காரு. வேலையில போய் உட்கார்ந்த மட்டும் அப்படியே தான் இருக்காரு.
ம்
எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடையாது.
ம்
அதான் சார், என்ன பண்ணலாம், என்ன எப்போ வரும் ப்ரமோஷன்லாம் அப்படின்னு கேட்குறேன்.
மேடம், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. இப்போ என்ன புத்தி நடக்குது? சுக்கிர புத்தி நடக்குது.
ஆ
சுக்கிரன் எங்கே இருக்காரு? எட்டில் இருக்காரு.
ஆ
இந்த சுக்கிர புத்தி முடிஞ்சு தான் உங்களுக்கு வந்து நல்ல விதமான பலன்கள்லாம் நடக்கும்.
சரிங்க சார். எப்போ முடியும் சார் அது?
இப்போ இந்த ஜனவரிக்கு மேலே உங்களுக்கு வந்து அதுக்கான யோகம் இருக்குது, கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும்.
சரிங்க சார். வெளிநாடு போவாரா?
ஓ, வெளிநாடு தான் பன்னெண்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக போவாங்கன்னு ஊரே சொல்லுதே.
ஆ அது எப்போங்க சார் போவார்?
இப்போ இந்த சுக்கிர புத்தி முடியறதுக்குள்ளேயே போயிடுவார்.
சரி சரிங்க சார்.
ஓகேவா
மேரேஜ் எல்லாம் எப்போ பண்ணலாம் சார் அவருக்கு?
மேடம்? இருபத்தி ஏழில் பண்ணுவோம் மேடம். இப்போ தான் இருபத்தி நாலு ஆகுது.
ஆ, இல்ல இல்ல, அவருக்கு இது ஜாதகப்படி எப்போ எப்படி பண்ணலான்ற ஒரு ஐடியா தான் சார் கேட்குறேன்.
மேடம், ஏழாம் அதிபதி சனினாலே லேட்டு.
ஆ
அந்த சனி வேற பாதகத்தில் பதினொன்றில் இருக்குது, அதனால வேண்டாம், இனி கொஞ்சம் லேட்டாக பண்ணுவோம்.
ஆ சரி சார், சரி சார். இருபத்தி ஏழுலேயே பண்ணிக்கலாமா?
ஆமாம், இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இல்லை, பையனுக்கு இருபத்தேழு.
சரி சரி. இல்லை இல்லைங்க சார்.
ஆமாம்,
வேற நல்லா இருக்குல்ல சார் மற்றதெல்லாம் பையனுக்கு?
சூப்பராக இருக்கு மேடம், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஜனவரிக்குள்ளே கிடைச்சிருமா பதவி உயர்வு?
கண்டிப்பாக கிடச்சோன்னு கிடச்சோன்னே கூப்பிட்டு சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக கூப்பிடுவேன் சார். என் பொண்ணுக்கு என் பொண்ணுக்கு ஒன்றே ஒன்று பார்க்கணும் சார்.
நன்றி. என்ன சொல்லுங்க?
பேர் சக்திங்க சார்.
ம்,
பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் பிறந்திருக்கா.
நேரம்?
காலையில் மத்தியானம் ஒன்று ஐம்பதுக்கு. அதுவும் மதுரை மாவட்டம் மேலூரில் தான் சார் பிறந்தா.
ஆ, பூரட்டாதி, கும்பம், விருச்சக லக்னம், பத்தொம்பது வயசு முடிஞ்சிருச்சு, சனி திசை, நல்லா தானே படிக்கிறாங்க, என்ன பிரச்சனை?
நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கான் சார். ஃபைனல் இயர் வருது.
ஆ,
எதுலேயும் செலக்ட் ஆவாங்களா அப்படின்றது தான் சார் கேட்குறேன்.
ஏங்க பத்தில் செவ்வாய் திக்பலம், ஃபஸ்ட்டு கம்பெனியே செலக்ட் பண்ணிடு.
கொஞ்சம் டல்லாக பயந்துக்கிட்டே தான் இருக்கிறா.
டல்லா இருக்கா? இல்லையே,
இல்லை இல்லை கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருக்கா, கிடைக்குமோ கிடைக்காதோ ஆ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கா.
அப்படி சொல்லுங்க. ஆ, கன்ஃபார்ம்டாக கிடச்சுன்னு சொல்லுங்க. பெஸ்ட் கம்பெனி நம்பர் ஒன்லேயே செலக்ட் ஆயிடுவான்.
சரிங்க சார். வேற எதுவும் கோயிலுக்கெல்லாம் பரிகாரம் பண்ண வேணாம்ல சார், கிடைச்சிருமா?
ஒன்றும் வேண்டாம், என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமே, பரிகாரம் சொல்ல மாட்டேன்.
ஆமாம் ஆமாங்க சார். அதான் அதான்.
ஓகே,
அவளுக்கு எத்தனை வயசுல சார் பண்ணலாம்?
அந்த பாப்பாவுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பண்ணிடலாம்.
சரி சரிங்க சார். கன்ஃபார்மாக வேலை கிடைச்சிரும்லண்ணா?
கிடச்சிரும், கிடச்சோன்னே கூப்பிட்டு சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்.
Okay sir, thank you thank you sir.
Thank you thank you. So அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலமாக இருந்தால் வெற்றி மேல் வெற்றி வரும். இன்றைக்கி கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன், ரொம்ப அருமையாக மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கார், அருமையான போஸ்டிங். நான் வந்தோடனே பார்த்துட்டு ஜாதகத்தை பார்த்து கேட்டேன், என்னங்க இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடம் வலுத்திருக்கே, இந்த பத்தாம் இடம் வலுத்திருந்தால் நீங்கள் நல்ல டெவலப்பில் இருப்பீங்கன்னு. சார், நான் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கேன், இந்தியாவில் தலை சிறந்த பொறுப்புகள் சில இருக்குது, அதில் நான் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கேன், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கார். பத்தில் நம்ம லைவ் லேட்டானது அதனால தான் காரணம். அவர் வந்து பத்தில் செவ்வாய் திக்பலமாக இருக்குது, கேந்திரத்தில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சுபர் பார்வை பெற்றிருக்குது, மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கார், நல்ல போஸ்டிங். ஸோ வாழ்த்துக்கள், நன்றி. இந்த மாதிரி உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு பார்ப்போம். அந்த மேடம் சொன்ன ஏதாவது ஃபால்ட்டு நம்மக்கிட்டே இருக்கான்னு நாங்களும் செக் பண்ணி பார்க்குறோம். உங்களுடைய ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் இந்த கீழே இருக்கிற நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு ஜாதகத்துக்கு நம்ம ரொம்ப கம்மி தொகையை வாங்கி தான் எல்லாருக்கும் சர்வீஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைகளை தெளிவாக புள்ளி விவரமாக சொல்ல போகிறோம். அதே மாதிரி சென்னை, நங்கநல்லூர் மற்றும் கோவையில் நம்ம இருக்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம். வாழ்த்துக்களுடன் உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். வணக்கம்.